வணக்கம் அவர்களே. பிரான்ஸ் என்ற குடிவரவு குடியழ்வு கொள்கைகள் வந்து மிக பெரிய அளவில் மாற்றம் பெற இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த 2025ஆம் ஆண்டின் முற்பகுதியில இதுக்குரிய ரீஃபார்ம் அப்படின்றது வந்து தோற்றுவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் பிரான்ஸ் அரசை மேற்கோள் காட்டி பல செய்திகள் வந்திருக்கின்றது. இதுக்கு முக்கியமாக சில பல காரணிகள் பங்காற்றிருப்பதையும் மறுப்பதற்கு இல்லை என்றும் சொல்லிக்கொள்ளலாம். காரணம், ஏற்கனவே புலம்பெயர்ந்து பிரான்சுக்குள்ள இருக்கிற நபர்கள் சம்பந்தமாகவும் அவர்கள் செய்கிற விளையாட்டுகளாலும் தான் வந்து இதுகள் வந்து இறுக்கமாகிக் கொண்டே போவதாக சொல்லப்படுகிறது. இதே போல இன்னொரு பக்கம் அரசியல் நோக்கங்களும் இருக்கின்றது. காரணம், இப்ப பிரான்ஸ்ல இருக்கின்ற மையவாத மக்ரோன் கட்சி, அதாவது வலதுசாரி எதிர்கட்சியிட்ட விழக்கூடாது. அதாவது என்ன, கடந்த தேர்தலில் உங்களுக்கு தெரியும், ஓரளவுக்கு வலதுசாரிகள் வந்து முன்னிலைக்கு வந்துட்டார்கள், வென்று விடுவார்கள் என்று கூட வந்து சொல்லப்பட்டிருந்தது, எதிர்ப்புகள் கூறப்பட்டிருந்தது. அப்படி இருந்தும் அவர்கள் வந்து பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றிருந்தார்கள். பெரிய அளவுக்கு வெற்றி பெறவில்லை எதிர்பார்த்த அளவுக்கு. ஆனாலும் அந்த சிக்கல் இருக்கின்றது. இப்ப மெக்ரோனுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இவர்களோட வெற்றிக்கு சாதகமான காரணிகள் என்னென்னு பார்த்தால் இந்த புலம்பெயர்ந்தவர்களுடைய குழப்படிகள் தான் வந்து முக்கியமான காரணியாக. அதாவது புலம்பெயர்ந்தவர்கள் வந்து ஒவ்வொரு முறை குழப்படி செய்ய அந்த செய்திகள் வந்து மிக பெரிதாக பெரிதாக பேசப்படுகின்றது. அந்த செய்தி வந்து என்ன செய்யுதுன்னு சொல்லிச்சுன்னா, அதை பிரான்சின் தீவிர வலதுசாரிகளை வந்து பிரான்ஸ் மக்களிடையே கொண்டே சேர்க்குது. அதுதான் வந்து அவைக்குரிய விதையா போய் அந்த கட்சியை வந்து மிகப்பெரிய அளவுல வளர்த்து கொண்டே இருக்கின்றது. அப்ப அதை அரசியல் நோக்கில குறைக்கணும் அப்படின்றது வந்து மேக்ரோன் ஒரு நம்பிக்கை. அதன்படி சில விடயங்கள், அதாவது என்ன, தீவிர வலதுசாரிகள் வந்து ஆட்சிக்கு வந்த என்ன செய்வினமோ இல்லது புலம்பெயர்ந்த ஆட்களுக்குள்ள சிக்கலா இருக்கிறவே வெளியேற்றுறதுக்குரிய சம்பந்தமான சில சட்ட மூலங்களை கொண்டு வரது மூலம் மட்டும்தான் மேக்ரோன் வந்து தன்னுடைய கட்சியின் அந்த இடத்தை வந்து மக்களுடைய மனதில வைத்துக் கொள்ளலாம். அதன்படிதான் வந்து மேக்ரோன் வந்து சில முக்கியமான முடிவுகளை மேக்ரோனோட புதிய பிரதமர்களும் அவருடைய அமைச்சரவையும் வந்து எடுத்திருக்கின்றது. அதன் அடிப்படையில குடிவரவு குடியேழ்வு சம்பந்தமாக மிக இறுக்கமான கோட்பாடுகள் கட்டுப்பாடுகள் வந்து விதிக்கப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. முக்கியமாகவே பிரான்ஸ்ல பிரச்சனைக்குரியாக்கள், சிக்கல் இருக்கிறார்கள், ஏற்கனவே 1 2 3 தரம் வந்து பிரச்சனைகளை பட்டாக்கள் எல்லாருமே வந்து அவருடைய விவரங்கள் வந்து வேகமாக பிரான்ஸ் முக்கியமான எல்லா இடங்களிலுமிருந்தும் காவல்துறை வந்து எடுத்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இவரில் மேலும் சிக்கலா இருக்கிறார்கள் ஆபத்தாக சொல்லி இனங்காணப்பட்டவர்கள் எல்லோருமே கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ள நாடு கடத்தப்படுறதுக்குரிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த ஒரு மிகப்பெரிய நாடு கடத்தக்கூடிய ஏற்பாடைத்தான் இப்ப அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்ற கூட ரகசியமாக சில தகவல்கள் பிரான்சின் சில ஊடகங்களோட மேற்கோள் காட்டி வெளியிடப்பட்டிருக்கின்றது. இது எவ்வளவு தூரம் சாத்தியம் அப்படின்றத தாண்டி இது நடக்கும் என்றதுக்குரிய முக்கியமான காரணமே நான் ஏற்கனவே சொன்ன இந்த அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். காரணம், அவைக்கு ஆக்கள் தேவையா இருக்கலாம், வேறு இருக்கலாம். ஆனால் என்ன, அரசியல்ன்ற நோக்கமாக வந்துட்டோம்னா கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. நீங்க மெக்ரோனை வடையா பாருங்க, மெக்ரோன் இவ்வளவு காலம் அப்படின்னு சொன்னா தாராள மயம் தான் இருந்தார் அப்படின்னு சொன்னா வரட்டும், எல்லாரும் வரட்டும், அதில் வச்சுக்கொண்டு சரியான வத்தியாவை வச்சுக்கொண்டு பிரான்ஸை வந்து எல்லாரும் சேர்ந்து கட்டி எழுப்புவோம் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லி கொண்டு வந்தார். ஆனால் என்ன, அவற்றை ரெண்டாம் கால ஆட்சியில் நடந்து கொண்டிருக்குது. இப்படியே இவ்வளவு காலம் தாராளம் காட்டி கடைசி என்ன நடந்ததுன்னு சொன்னா தரித்திரம் தான் வந்தது. வந்த அப்புறம் இப்ப வந்து ஸ்ட்ரிக்ட் ஆகுறதா என்ன, இல்ல இது வேண்டாம் குறைக்கணும் அப்படின்றத வந்து அது எப்படின்னு சொன்னா இது வேணுமென்று பிளான் பண்ற மாதிரி இருக்கு. என்ன ரெண்டுமே இவரே பிளான் பண்றார். என்ன எல்லாம் வான்னு சொல்லி போட்டு பிறகு இது சரியில்லை, இது புள்ளியண்டேக. உண்மையா என்ன, இதால பிரான்சுக்கும் லாபம் இல்லை, வந்தவனுக்கும் லாபம் இல்லை, இதுல நம்பி வாடுறவனுக்கும் லாபம் இல்லை. காரணம் உண்மையை சொன்னா நட்டமே அவங்களுக்கு தான். காரணம் அலைச்சல், எவ்வளவு பெரிய காசை கொடுத்துட்டு வந்திருப்பாங்க, இல்லை வேற வழியில வந்திருப்பாங்க. அப்படி எல்லாம் வரைக்க உண்மையை சொன்னா அலைச்சல் ரெண்டு அவைக்கு தான் வந்து உண்மையில அலைச்சல். அப்படி நம்பி வந்தவைக்கு தான் உண்மையா அலைச்சல். சரி, உள்ளுக்கு வந்துட்டாலும் அலைச்சல் உண்மை அலைச்சல் தான். இனி வர்ற காலத்துல இருக்கிற பணவீக்கத்துக்கும் வேலை வாய்ப்புக்கும் விலைவாசி உயர்வுக்கும் இங்க உழைச்சி பிரான்ஸ்ல உழைச்சி திருப்பி அதை கட்டி ஒரு குடும்பத்தை உருவாக்கி கொண்டு போறதுன்றெல்லாம் வந்து மிக கஷ்டமான ஒரு மிக கடினமான ஒன்றா தான் இருக்க போகுது இனி வர்ற காலங்கள்ல. அப்படியெல்லாம் இருக்கேக்க ஒரு பக்கம் பொருளாதாரம் நலிவிட்டு கொண்டு போகுது, மற்ற பக்கம் போர் சம்பந்தப்பட்ட பதற்றம் அதிகரித்து கொண்டு போகுது. எந்த பக்கம் பார்த்தாலும் மக்களுடைய மகிழ்ச்சி வந்து குறைஞ்சு கொண்டு போவதாக சொல்லப்படுது. பிரான்ஸ்ல மக்களுடைய மகிழ்ச்சி அந்த டிப்ரெஷனால குறைஞ்சு கொண்டு போகுதுன்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இப்படிலாம் இருக்கேக்க ஏன் பிரான்சுக்கு வரணுமன்ற கேள்விதான் வந்து இருக்குது. என்ன எல்லாரும் போறாங்களா அப்படின்ற மாதிரி இல்லை, என்ன இங்க இருக்கிறத விட அங்க பிரான்சுக்கு போனா நல்ல அப்படின்ற மாதிரி தான் வந்து ஊர்ல இருக்கிறவன் யோசிக்கணும், ஒரு ஊர்ல இருக்கிறவன் யோசிச்சு கொண்டு வராங்க. ஆனா நிலைமை வந்து எக்கச்சக்கமா மாறி. ஆனா என்ன, இதை நாங்களோ வெளிநாட்டுல இருக்கிற வேற சிலரோ சொன்னால் நான் ஊர்ல இருக்கிறவன் வந்து நம்ப போறல. காரணம் அவனை பொறுத்த வரைக்கும் என்னண்டா, அதை என்ன நீங்க சொல்றது, நான் வந்து தான் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி பார்ப்பேன். ஆனா வந்து பார்த்துட்டு கதறி கொண்டிருப்பான், முதலே சொன்னதை நீங்க சொன்னதை கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான பேர் எங்களுக்கே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொண்டு வாங்க. ஆனா நீங்க சொன்னதை கேட்டுக்கலாம், நான் வந்து மாறி வந்துட்டேன் அப்படின்னு. நான் சொல்றேன் என்ன, அது விதி உனக்கு இப்படிதான் எழுதியிருக்கு, இங்க வந்து இப்படிலாம் சொல்லணும், இதுக்கெல்லாம் கஷ்டப்படணும்னுதான் நீ அதை கஷ்டப்படத்தான் போற அப்படின்னு சொல்லி நாங்கள் அவங்களை வந்துன்றது. பார்க்கலாம் இது சம்பந்தமாக பிரான்ஸ் அரசு என்ன செய்ய போகுது. கிட்டத்தட்ட 2005 முன்னுக்கு முற்பகுதியிலே இதுக்குரிய நடைமுறைப்படுத்தப்பட, அதாவது சட்டமூலத்தை கொண்டு வந்து பாஸ் பண்ணி நடைமுறைப்படுத்துறதுக்குரிய விஷயங்கள் இருக்கின்றது. மிக கவனமாக இருங்கள். பிரச்சனைக்குரியாக்கள், சிக்கலானாக்கள், மற்ற யாராயும் இருக்கட்டும், மிக கவனம். நன்றி.